மதிய வணக்கம் சொந்தங்கள் அனைவருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஆந்திரா ஸ்டைல் புளிச்சக்கீரை தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு அருமையான ரெசிபி. ரொம்ப உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி தரக்கூடிய ஒரு கீரை இதுவும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் வாணலை வச்சு அந்த வாணலில் கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாவையும் சேர்த்துடலாம். ஓகேங்களா? குழந்தைங்க சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டில் காஞ்ச மிளகாவையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் வெந்தயம், அந்த வெந்தயம் வறுப்பட வறுப்பட அது ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வரமல்லிங்க, வரமல்லியும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரணும். ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க அப்படியே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ஓகேங்களா? வறுபட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற வச்சுட்டு க்ளீனாக நம்ம கீரையை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி புளிச்ச கீரையை நல்லா வதக்கி எடுத்துடலாம். பார்க்க தாங்க நிறையா இருக்கும் கீரை, ஆனால் வதக்கி வதக்கி வர ஊறுகாய் மாதிரி ஸ்டேஜுக்கு கொஞ்சமாக ஆகிடும். ஓகேங்களா? நல்லா கீரையை வதக்கி எடுத்துடலாம். அந்த கீரை கூட வழக்கம் போல் புளி சேர்ப்பேன் நான். இந்த தடவை வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து ஒரு பக்கமாக ஆற வச்சுருவேன். ஓகேங்களா? ஆற வச்சு ஒரு 2 பல்லு பல்ஸ் மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருவேன். ஏன்னா கையில் கடைய முடியாது இல்லைங்களா ரொம்ப நேரம். அப்புறம் தாளிப்பு கொடுத்துடலாமா? ஒரு சின்ன தாளிப்பு, கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றிடலாம். கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சம் உளுந்து. ஓகேங்களா? உளுந்து கடலப்பருப்பும் போடலாம். நான் கடலப்பருப்பு போடலை, அவாய்ட் பண்ணிட்டேன். அப்புறம் பூண்டுங்க, பூண்டு தாங்க அதில் மெயின் ஐட்டம். நல்லா வதங்கி வரணும். நல்லா சூப்பராக இருக்குங்க. சுட சாதத்தில் புளிச்சக்கீரையை போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், எவ்வளோ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் தாளிப்புக்காக கொஞ்சம் காஞ்ச மிளகா, நம்ம அரைச்சி வச்சுருக்க புளிச்சக்கீரையை அது கூட சேர்த்து சூப்பராக கலந்து விட்டுறலாம். டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் சால்ட் உப்பு. அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தோம் இல்லைங்களா மசாலா, அந்த மசாலாவையும் அதாவது கொர கொரன்னு அரைக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். கீரை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சுட சாதத்தில் புளிச்சக்கீரையை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சத்து உடம்புக்கு. ஓகேங்களா?